நடிகை கௌரி கிஷனிடம் யூடியூபர் அநாகரிகமாக கேள்வி கேட்ட நிலையில் நடிகர் சங்கம் அந்த செயலுக்கு கடும் கண்டனம் தெரிவித்திருக்கிறது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ராஜேஷ் வழங்க கேட்கலாம். ராஜேஷ், இது குறித்தான மேலும் விவரங்கள்.
சரவணன் வணக்கம். நடிகை கௌரி கிஷனிடம் நேற்றைய தினத்தில் நடந்த பத்திரிகையாளர் சந்திப்பில் பத்திரிகையாளர் என்று கூறக்கூடிய யூடியூபர் ஒருவர் பல கேள்விகளை கேட்டதாக தெரிகிறது. இது வாக்குவாதமாக மாறியிருந்தது. இந்த சம்பவம் என்பது மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருந்தது. ஒரு ஹராஸ்மெண்ட் நடந்ததாக கௌரி ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்திருந்தார். தன்னால் தான் ஒரு தனிநபராக அந்த செய்தியாளர் சந்திப்பை சந்திக்க வேண்டிய ஒரு தர்ம சங்கடம் தனக்கு நேர்ந்ததாக அவர் அந்த செய்தியாளர் சந்திப்பை தவிர்த்த பிறகு சொல்லியிருந்தார். இது தொடர்பாக தென்னிந்திய நடிகர் சங்கத்தின் தலைவர் நாசர் அவர்கள் ஒரு நீண்ட நெடிய அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருக்கிறார். அந்த அறிக்கையில் பல்வேறு கருத்துக்களை அவர் தெரிவித்திருக்கிறார். திரைத்துறையில் ஒரு பெண் நுழைந்து சாதிப்பது என்பது இன்னமும் பெரும் சவாலான ஒன்று. அப்படி ஒரு சவாலை ஏற்று ஏதாவது ஒன்றை சாதித்துவிட வேண்டும் என்ற நோக்கத்தில்தான் பெண்கள் திரைத்துறைக்கு அடியெடுத்து வைக்கின்றனர். அப்படி திரைத்துறைக்கு வரும் பெண்களை அவர்களுக்கான பாதுகாப்பையும் அவர்கள் தன்மானத்தையும் சுய கௌரவத்தையும் பாதுகாப்பது என்பது நாம் எல்லோரது கடமை. ஆனால் பத்திரிகையாளர் சந்திப்புகளில் ஒரு சில வக்கிரமான நபர்கள் பத்திரிகையாளர்கள் போர்வையில் நடிகைகளை பார்த்து ஏளனமாக கேள்வி கேட்பதும் அவமானப்படுத்துவதும் கவலை அளிக்கிறது. நேற்று எங்களது சகோதரி ஒருவருக்கு நிகழ்ந்த நிகழ்வு அதே நபரால் சுமார் பத்து ஆண்டுகளுக்கு முன்பு இன்னொரு சகோதரிக்கும் நிகழ்ந்தது. இன்றைய சூழலில் செல்போன் இருந்தால் ஒரு நபர் யூடியூப் சேனலை ஆரம்பித்து பத்திரிகையாளர் ஆகிவிடலாம். திரைத்துறையினர் பற்றி அவதூறுகளை ஆபாசமாக பரப்பி பார்வையாளர்களை பெற்றுவிடலாம் என்று மோசமான நிலை நிலவுகிறது என்று அவர் குறிப்பிட்டிருக்கிறார். இந்த சூழ்நிலையில் எங்களுக்கு பாதுகாப்பாக இருக்க வேண்டிய பத்திரிகை துறையில் இது போன்ற கலைகள் முளைத்திருப்பதை நாம் அனைவரும் ஒன்று கூடி பேசி சரியான முடிவு எடுக்க வேண்டிய கட்டாயத்தை ஏற்படுத்தியுள்ளது. நேற்று எங்கள் சகோதரிக்கு நடந்த சம்பவத்தை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். இனி எதிர்காலங்களில் இது போன்ற சம்பவங்கள் நடக்காதவாறு கலந்தாலோசித்து தேவையான முன்னெடுப்புகளை தொடங்குவோம் என்று அந்த அறிக்கையில் நாசர் தெரிவித்திருக்கிறார்.
தாங்கள் வழங்கிய தகவல்களுக்கு நன்றி ராஜேஷ்.